நின்னை சில வரங்கள் கேட்பேன் நின்னை சில வரங்கள் கேட்பேன் அவை நேரே இன்று எனக்கு தருவாய் என்றன் முன்னை தீவினை பயன்கள் இன்னும் மூளாது அழிந்திடுதல் வேண்டும் இனி என்னை புத்துயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதிதன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய் என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய் நன்றி இது கனவு நாள் அவர் என்னுடைய கனவு நடுவர் இந்த தலைப்பு என்னுடைய கனவு தலைவருக்கான தலைப்பு ஐயா முன்னாடி பேசுகிறோம் பிடித்த அரங்கம் நான் என்னை கிள்ளி பார்த்து இந்த நாளை தொடங்கவில்லை இந்த நாளையே கிள்ளி பார்த்தேன் இது நிஜம்தானா ஐயாவை நான் சின்ன வயசில் தொலைக்காட்சிகளில் பார்க்கும்போது இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா இல்லை இருந்திருந்தால் அது இதைவிட பெரிய மகிழ்ச்சி அவங்க அடைஞ்சிருக்க மாட்டாங்க வா உட்கார்ந்து பாரு அப்படி பார்த்து வளர்ந்தவர்கள் நாங்கள் எனக்கு இந்த மேடை அமைந்திருப்பது மிகப்பெரிய வரம் அப்புறம் ஐயா எல்லோரும் எழுத்தாளர் பல வடிவம் சொல்கிறோம்ல கவிஞர் பேராசிரியர் ஆனால் அவர்கிட்ட நான் சமீபமாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் மேடை ஏறினா ஒரு சொல் கூட வீணான சொல் சொல்கிறதே இல்லை ஒரு சொல் வீணான சொல் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவர் பெரிய பேச்சாளராக என்னுடைய முன்னத்தியராக நான் அப்படி பார்க்க விரும்புகிறேன் மிகப்பெரிய அரங்கு எல்லோரையும் வணங்கி தொடர்கிறேன் இந்த வாய்ப்பினை தந்த ராமலிங்கர் பணிமன்றத்திற்கும் ஏவிய மரக்கட்டளைக்கும் சக்தி குழுமத்திற்கும் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான நன்றி தலைப்பு விருதுநகர் மாணிக்கம் எல்லோருமே இங்கே அதிரடியாக பேசினாங்க நான் என்னுடைய புரிதலிலிருந்து காமராஜரை நான் புரிந்து கொண்ட விதத்தை இன்றைக்கு நான் காமராஜரை பார்க்கின்ற விதத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் இந்த நிலம் இருக்குல்ல இது ஒரு அதிசயமான நிலம்ங்க நான் பார்த்த வரைக்கும் ஏன்னா எல்லா பொருளையும் மட்கி போ மட்கி செய்ய வைக்கிற இந்த மண்ணிலிருந்து தான் சீதை பிரசவித்தால் அப்படின்னு இந்த மண் சொல்லுது கண்ணகி விட்ட கண்ணீர் இருக்குல்ல அந்த கண்ணீர் தான் மதுரையில் நெருப்பை உண்டாக்குச்சு ஒரு நீர் நெருப்பை உண்டாக்குச்சு அப்புறம் வள்ளலார் அந்த தோற்றுவித்த நெருப்பு இருக்குல்ல அது பசிங்கிற பெரும் நெருப்பை அணைக்குது ஒரு நெருப்பு இன்னொரு நெருப்பை அணைக்கிறது தான் உயிராக நேசித்த காந்தியம் காந்தி பிறந்த பிறந்தநாளிலேயே அருட்செல்வர் மறைந்து போகி தன்னுடைய நினைவு நாளாக்கி கொள்கிறார் அதை ஒரு மிகப்பெரிய பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் வந்து நிற்கிறப்போ எலும்பும் தோளுமாக இருக்கக்கூடிய சத்தியம் இன்னைக்கு வரைக்குமே சத்தியம் எலும்பும் தோளுமாகத்தான் இருக்கிறது ஆனால் வலிமையாக இருக்கிறது ஒரு எலும்பும் தோளுமாக இருக்கக்கூடிய மனிதர் சத்தியம்ங்கிற கண்ணுக்கே தெரியாத ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு நிக்கிறாருங்க அவ்வளவு பெரிய பீரங்கி சாம்ராஜ்யம் தகர்ந்து உடஞ்சு ஓடி போகுது இந்த மண் அதிசயமான மண் விருதுநகரில் இது இன்னும் சிறப்பு நான் இப்படி யோசிக்கிறேன் விருதுநகர் தே இடைத்தே தேர்தல் வரும்போது காமராஜர் தோத்து போறாருங்க வெற்றி பெற்ற சீனிவாசனை நாம் பேசவில்லை தோற்று போன காமராஜரை பேசிக் கொண்டிருக்கிறோம் அன்று உலகம் வெற்றி பெற்றதாக சீனிவாசனை அறிவித்தது காலம் காமராஜரை வெற்றி பெற்றவராக அறிவித்தது இந்த மண் வித்தியாசமான மண் இது அதிசயங்கள் நிறைந்த மண் அந்த அதிசயங்களுள் ஒரு மிகப்பெரிய அதிசயம் தான் இன்று நான் பேசப்போகிற தலைவர் காமராஜர் நண்பர்களே நான் யோசிக்கிறேன் ஏன் விருதுநகர் மாணிக்கம் என்ற தலைப்பை கொடுக்கிறார்கள் மாணிக்கம் என்ன சிறப்பு நவரத்தனங்கள்ல எமத்த எல்லாமே இருக்கே ஏன் மாணிக்கமாக அவரை பார்க்கிறோம் அப்படின்னா மாணிக்கம் தான் நவரத்தினங்களினுடைய தலைவன் சாதாரண தலைவராக இருந்தால் மற்ற சொல் வைக்கலாம் பெரும் தலைவராச்சே பெரும் தலைவருக்கு மாணிக்கம்ங்கிற சொல் தானே பொருத்தமானதாக இருக்கும் அப்போ விருதுநகர் மாணிக்கங்கிறது தலைவருக்கு தலைவருக்கெல்லாம் பெரும் தலைவராக இருப்பதால் அது காமராஜருக்கு கிடைத்திருக்கக்கூடிய கூடுதல் மரியாதையாக நான் பார்க்கிறேன் இப்ப எனக்கு அடுத்த கேள்வி வருதுங்க நிறைய தலைவர்கள் இந்த தேசத்தில் இருந்துட்டாங்க ஏன் அவர் பெரும் தலைவர் ஏன் பெரும் தலைவர் அப்படி என்ன காமராஜர் எல்லா தலைவர்களும் இருக்கிறார்கள் விடுதலைக்காக போராடிய ஏராளமான தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம் காமராஜருக்கு ஏன் பெரும் தலைவர் என்ற சிறப்பு உண்டானதுன்னு நான் யோசிக்கிறேன் ஒன்பது ஆண்டுகள் சிறைவாசமா இல்லை பனிரெண்டு ஆண்டுகள் தமிழக காங்கிரசின் தலைமையா ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினரானதா நான்கு முறை நாடாளுமன்ற உறுப்பினரானதா இல்லை ஒன்பது ஆண்டுகள் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்ததா இரண்டு பிரதமர்களை உருவாக்கி தந்ததா இல்லை இப்படி இப்படி எல்லா கோணங்கள்லேயும் ஐந்து முறை அகில இந்திய காங்கிரஸிற்கு தலைமையாக இருந்ததா ஐந்து ஆண்டுகள் இதெல்லாமான் யோசித்தால் இல்லை நண்பர்களே அதெல்லாம் ஒரு தலைவனுக்கான அடையாளமாகத்தான் எனக்கு தெரிகிறது ஏன் அவர் பெரும் தலைவர் ஆகிறார் என்றால் தோத்து போகிறார் அப்போ போய் சொல்றாங்க ஐயா நம்ம தோற்கறதுக்கு பின்னாடி வாக்கு எந்திரத்தில் அது இது வாக்கு சீட்டில்னு சொல்லும்போது நிறுத்து நாம் தோத்துட்டோம் ஒத்துக்க அப்படிங்கிறார் வெற்றியை கொண்டாட தெரிந்தவராக இருந்திருந்தால் அவர் தலைவராக இருந்திருப்பார் தோல்வியை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் இருந்தது அதனால்தாங்க அவர் பெரும் தலைவராக இன்றைக்கும் பார்க்கப்படுறார் இன்றைய இளைஞர்களுக்கான மிகப்பெரிய வழிகாட்டல் இதை விட வேற என்ன முடியும் என்ன பார்க்க முடியும் எத்தனையோ தற்கொலைகளை நாம் பார்க்கிறோமே இவ்வளவு அறிவியல் வளர்ந்து விட்டது நிறைய படித்து விட்டதாக நம்பிக்கொண்டிருக்கிறோம் ஆனால் ஒரு தோல்வியை ஒரு மிக சின்ன தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லாத இந்த இளைய தலைமுறைக்கு காமராஜர் ஏன் பெரும் தலைவராக தெரிகிறார் என்றால் அத்தனையும் செய்த பிறகு தான் தேர்தலில் ஜனநாயகம் முறை ஜனநாயகம் என்று விட்டது ஜனநாய இதற்க்தானே நாம் எதிர்பார்த்தோம் என்று ஒரு தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்குல்ல அந்த இடத்துல தலைவர்ங்கிற இடத்துல இருந்து காமராஜர் எனக்கு பெரும் தலைவராக தெரிகிறாருங்க இன்னொரு சிறப்புங்க பதவியை ஏற்றுக்கிட்டாதானே தலைவன் பதவி கிடைக்கும் போது கட்சிக்காக பதவியை துறந்தாருங்க பதவியை துறத்தல் இருக்குல்ல அதுதானங்க பெருசு ஆன்மீகம்னு சொன்ன உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம் இல்லறத்தை துறப்பது ஆன்மீகம் அது மட்டும் தான் ஆன்மீகத்தில் அடங்குமா இன்னும் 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 கூடுதலாக சொல்கிறேங்க பட்டினத்தாரும் ஆதிசங்கரரும் கூட துறக்க முடியாத அம்மாங்கிற உறவை துறந்தவர் இல்லைங்க காமராஜர் அதை விட என்ன அதை அப்போ அரசு அப்போ துறவுங்கிறது துறவிங்கிறவங்க ஆன்மீகத்தில் இருந்தால் என்ன அரசியல் அரங்கில் இருந்தால் என்ன துறவிங்கிறவங்க இந்த உடை தான் உடுத்தணுங்கிறது இருக்கா என்ன அன்றைக்கி வள்ளலார் ஒரு விஷயம் சொல்கிறோம்ல வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொல்கிறதா இன்னைக்கு சொல்கிறோம்ல ஒன்றும் இல்லைங்க போய்கிட்டே இருக்காரு படிக்காத மேதைன்னு அவருக்கு தரக்கூடிய இந்த பட்டத்தை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை அது நான் விவரம் தெரியாத வயதில் ஏற்றுக்கொண்டது இப்போ நான் பார்க்குறேங்க இல்லை இப்போ எனக்கு எது படித்தல்ங்கிறதுலையே சந்தேகமாக இருக்கு எது கற்றல்ங்கிறதுலையே சந்தேகமாக இருக்குது இப்போ படிச்சவன் நம்ம ஊரில் மட்டும்தான் அந்த அதிசயம் நடக்கும் படிச்சுட்டு இருக்கியான்னு கேட்டால் என்ன படிக்கிறேன்னு கேட்டால் நான் படிச்சிட்டேங்கன்னு சொல்லுவாங்க இந்த இந்த மொழி தான் நமக்கு தருது கல்லாதது உலக உலகளவுன்னு ஆனால் நம்மக்கிட்டே கேட்டால் நான் முடிச்சிட்டேங்க நான் காலேஜ் முடிச்சிட்டேன் நான் படித்து முடிச்சிட்டேன் வாழ்க்கை முழுக்க கற்றுக்கொண்டே இருந்த ஒரு தலைவரை எப்படிங்க படிக்காத மேதைன்னு சொல்ல முடியும் வாழ்க்கை முழுக்க கற்றுக்கொண்டே இருந்த மாணவருங்க அவரு அவர் பள்ளிக்கூடத்துக்கு செல்லலன்னு வேணா நம்ம சொல்லிக்கலாமே தவிர படிக்காதவர் என்ற சொல்லை ஒருபோதும் சொல்ல முடியாது வண்டியில் போய்கிட்டே இருக்கார் ஏன் இந்த பயிர்கள் எல்லாம் கிடக்குன்னு கேட்குறாரு அப்போ சொல்கிறாங்க இல்லைங்கய்யா தண்ணி வசதி இல்லை அப்போ இவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்களேங்கிறாரு நான் யோசிக்கிறேன் எனக்கு நான் எனக்கு கை வ கையில் ஏதோ அடிபட்டிருக்கேன் எனக்கு உடம்பு முடியலை காலில் ஏதோ அடிபட்டிருக்க உடம்பு முடியலைன்னு நான் மருத்துவர்கிட்ட போகும்போது கட்டு போட்டால் சரியாகும்னு சொல்லி என்னை கட்டு போட்டாரே அந்த மருத்துவத்தை தாங்க விவசாயத்துக்கு காமராஜர் பண்ணுறாரு அணைக்கட்டு கட்டுறார் அணைக்கட்டு கட்டி இந்த பயிர்களை எல்லாம் நம்ம திரும்ப உய்விக்கணும்னு நினைக்கிறாரு இல்லைங்க அவரை விட மருத்துவர் யாருங்க இருந்துட முடியும் அவரை விட விவசாயத்துக்கு பெருசாக யாருங்க செஞ்சிட முடியும் அடிப்படையில் யோசிச்சு பார்த்தா படிக்காதவர் என்ன படிக்காதவர் எனக்கு இப்ப புரியல மொழி நமக்கு எல்லோருக்குமே ஒளி வடிவமும் வரி வடிவமும் மட்டும்தானே தெரிஞ்சிருக்கு அதைத்தானே மொழியா பாக்குறோம் பேச முடியாத சொல்ல முடியாத மொழியையும் தெரிந்தவருங்க காமராஜர் அதனால்தான் ஏழையினுடைய பசி புரிந்தது பசியினுடைய மொழி புரிந்தது நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பேசுறது மட்டும் தான் மொழி என்று இல்லை நண்பர்களே பசி மிகப்பெரிய கொடுமை அந்த அது அது தரக்கூடிய மொழி இருக்குல்ல வறுமை தரக்கூடிய மொழி இருக்குல்ல ஏழ்மை தரக்கூட தரக்கூடிய மொழி இருக்குல்ல இதை எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட ஒருவரை நாம் இன்றைக்கு படிக்காத மேதைன்னு பேசிக்கிட்டு இருக்கோம் என்னால் ஏற்க முடியவில்லை அந்த பட்டத்தை ஒருபோதும் அவருக்கு கொடுத்து விடவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அவர் வந்து பள்ளிக்கூடத்திற்கு செல்லாதவராக இருந்திருக்கலாம் கல்வி கண் திறந்தவர் காமராஜர் என்பதுதான் அவருக்கு கொடுத்த மிக பொருத்தமான அடையாளமாக இருக்க முடியும் அதற்கு ஒரு உதாரணங்க நான் இன்னைக்கு காமராஜை காமராஜரை பேசுவதில் எனக்கு ஒரு பெரிய நன்றிக்கடன் இருக்கு அவங்க சொன்னது மாதிரி என்னன்னா பரமக்குடியில் ஒரு வழக்கறிஞர் சீனிவாசன் தன்னோட பொண்ணை கூட்டிக்கிட்டு போறாரு நாட்டிய அரங்கேற்றம் செய்யணும் இதில் இருந்து வரக்கூடிய பணத்தை வந்து நான் அதுக்கு கொடுக்குறேன் உங்களுடைய கட்சிக்காக கொடுக்குறேன்னு சொல்லும்போது இவர் அது வேணான்னு மறுக்கிறார் அந்த நாட்டி அரங்கேற்றமெல்லாம் செய்யாதன்னு சொல்கிறார் ஆனால் இவர் அதையும் மீறி செய்கிறார் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் தன்னுடைய பையனையும் பொண்டையும் பையன் வந்து கமலஹாசனுங்க பொண்ணு வந்து நளினிங்க கூட்டிகிட்டு போகிறார் ஐயா இவ்வளவு பணம் வந்திருக்கு இதை உங்களுக்கு கொடுக்கலான்னு வந்திருந்தப்போ அந்த பெண் குழந்தைக்கிட்ட அவர் சொல்கிறாரு பாரு நான் உனக்கு பெரியப்பா முறை உங்கள் அப்பா சொல்கிறாரு இந்த நாட்டியங்கிட்டியெல்லாம் ஆடுற வேலையெல்லாம் வச்சுக்காத போய் படிக்கிற வேலையை பாரு நீ மருத்துவராகவோ பேராசிரியராகவோ வரவேண்டிய ஆள் வேணும்னா இந்த பையன் ஆடிட்டு போகட்டும்னு கை காட்டுறாரு நான் இவ்வளவு வளர்ந்த பிறகும் பெண் கல்வி மறுக்கப்படுகின்ற இந்த தேசத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தலைவர் பேசுகிறாருங்க பெண் கல்வியை பற்றி அன்னைக்கு அவர் விதைச்ச விதை தாங்க இன்னைக்கு இந்த மேடையில் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அதில் படித்து எங்கள் அப்பா தானேங்க என்னை இன்னைக்கு இங்கே பேச வச்சிருக்காரு என்னை படிக்க வச்சுருக்காரு அப்போது நான் மிகப்பெரிய அளவில் பெண் கல்விக்காக இவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர் அது வந்து மாணிக்கம் தாங்க மிகப்பெரிய மாணிக்கம் எனக்கு இன்னும் ஒரு சிறப்புங்க அவர்கிட்ட நான் அதை சொல்கிறேன் அதை அதை உங்களோட பகிர்ந்துக்க எனக்கு ஆச்சரியமாக கூட இருந்தது நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு துணையாக இருக்கிறதில் சப்போர்ட் பண்ணுறதில் எந்த சிறப்பும் இல்லை அது சரியாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் சரி சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்க எதிர்கட்சியில் கே ஆர் நல்லசிவம் அவர்கள் சொல்கிறார் ஒரு செய்தி இந்த மாதிரி கோயம்புத்தூரில் நோட்டை அச்சடிக்கிற விவகாரம் அது அப்போவே இருந்திருக்கும் கள்ள நோட்டை அச்சடிக்கிற இது இருக்குது அது வந்து இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைமைகளுக்கும் தொடர்பு இருக்குன்னு பத்திரிக்கை வெளியில் பேசிக்கிறாங்க அவர் இப்படி பேசுகிறார் எது தாப்புல காமராஜர் ஐயா இருக்காங்க இப்படி பேசுகிறார் தொடர்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்க முதலமைச்சருக்கும் கூட இது நடக்குதுன்னெல்லாம் பேசிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே காமராஜர் ஐயா எழுந்திரிக்கிறார் நிறுத்து அவன் பேசுகிறான் இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான் இதையெல்லாம் விடு இந்த மாதிரி ஒரு தேச துரோக செயலுக்கு நான் துண நீ நினைக்கிறியா கேட்குறாரு கேள்வியை அப்ப அவர் சொல்றாரு இல்லை வெளியில சொல்ற நான் அதெல்லாமே கேட்கல நீ நினைக்கிறியா இல்லை நான் நினைக்கல உட்காருன்ட்டு அரசியல் எதிரிகளை கூட அப்படி இருக்கவன் கூட இல்லைங்க நீங்கள் நேர்மையானவன் சொல்லக்கூடிய வாழ்க்கை இருக்குல்ல இன்னைக்கு நான் பெருந்தலைவரை ஏன் ஏற்றுக்கொள்கிறேன் இந்த மிக முக்கியமாக இளைய சமுதாயத்திற்கு நான் என் குழந்தைக்கு அறிமுகப்படுத்திட்டேங்க காமராஜரை அறிமுகப்படுத்திவிட்டேன் எப்படி அறிமுகப்படுத்தினேன் இந்த காமராஜரை பற்றி எல்லா செய்திகளையும் எல்லோரும் சொல்லிவிட்டார்கள் எனக்கு பிடித்தமானது எனக்கு மிக பிடித்தமானது நான் அவரை ஏன் பெருந்தலைவராக ஏற்றுக்கொண்டேன் என்பதற்கு ஒரே காரணம் ஒருத்தன் நேர்மையாக இருக்காங்கிறதுக்கு பின்னாடி ஒரு சூழ்நிலை இருக்குல்ல அது மிக முக்கியம் ஒரு நல்ல வசதியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நேர்மையா இருக்கிறதுல எந்த சிறப்பும் இல்லை ஆனால் சூழ்நிலை சரியில்லாதப்பையும் அந்த சூழ்நிலையவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா அவர் தாங்க ஆகிறார் நான் என் இளைய சமுதாயத்திற்கு என்னோட இருக்கிறவங்களுக்கு பெருந்தலைவரை இப்படி அறிமுகப்படுத்துகிறேன் ஆறாம் வகுப்பு படிக்கிறப்போ தந்தை இழந்து தந்தைய வந்து இழந்த பிறகும் ஒருத்தன் நேர்மையா இருக்கான் சரியா இருக்கான் பால்யம் மிக முக்கியமானது என்கின்ற பாடத்தை காமராஜர் கற்றுக் கொடுக்கிறார் அப்ப இல்ல இன்னைக்கும் இனிமேயும் எப்பவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கூட காமராஜர் மாதிரி நாங்கள் ஆட்சி அமைப்போன்னு சொல்ற அளவுக்கான ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்த ஒருத்தர் இன்னைக்கும் ஆட்சியில் ஓட்டு கேட்டு வர்றவங்க காமராஜர் அந்த ஆட்சியை நாங்கள் அமைப்போன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பொற்கால ஆட்சி அமைத்து கொடுத்தவரை நான் இப்படி இந்த இளைய சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன் நம்முடைய பால்யம் மிக முக்கியமானது நம்முடைய குழந்தை பருவம் மிக முக்கியமானது இளைய பருவம் மிக முக்கியமானது அதை நாம் எதை நோக்கி திசை திருப்புகிறோம் என்பதில் இருக்கிறது பெருந்தலைவரை வாசித்தால் பெருந்தலைவராகிறோமோ இல்லையோ நல்ல குடும்பத் தலைவராக ஆகுவதற்கான தகுதியாவது நம்மிடம் வந்து சேரும் பெருந்தலைவர் இளைய சமுதாயத்திற்கு சொல்லி தருகின்ற பாடமாக நான் இதை பதிவு செய்கிறேன் பால்யத்தில் நேர்மை மிக முக்கியம் எல் பால்யம் மிக முக்கியம் எல்லா காலங்களிலும் நேர்மை மிக முக்கியம் காமராஜர் இறந்த பிறகு அவருக்கு சொந்தமான வீடு இல்லை அவர் வைத்திருந்த காரை கட்சி எடுத்துக்கொண்டது வரலாறு அவருடைய பேரை மிக பத்திரமாக பதிவு செய்து கொண்டது வரலாற்றில் பதிவு செய்ய வேண்டிய தலைவரை பதிவு செய்யப்பட்ட தலைவரை வருங்கால சந்ததியினருக்கு அறிமுகப்படுத்துகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்